அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு வசிய முறையை நாம் பார்க்க போகிறோம். இந்த வசிய முறையை கையாண்டவங்க பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நாங்கள் சோதனை ஓட்டத்தில் பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கும். இது 2-3 பேருக்கு செஞ்சு பார்த்தோம். 100% பலன் அவங்களுக்கு கிடைச்சது. அதே பலன் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. செலவே இல்லாமல் 100% பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் எப்படி பண்ணணும், எந்த நாளில் பண்ணணும், இதற்குண்டான நேரம் என்ன, எல்லாத்தையும் நான் விவரமாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில வசிய முறைகள் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும், ஆனால் நல்ல பலன் கிடைக்கும். சில வசிய முறைகள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் உடனே பலன் தரும். அந்த ரீசனில் நாம் பார்க்க போகிற இந்த வசிய முறை உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இதை பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இதற்கு குறிப்பிட்ட இடம் என்று எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேப்பர் இல்லைன்னா ஒரு பிளாக் கலர் பேனா இல்லைனாக்கா ஆரஞ்சு கலரோ அல்லது ப்ளூ கலரோ ரெட் கலரோ ஏதாவது யூஸ் பண்ணலாம். ஆரஞ்சு கலரில் ஏதுனா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா blue colour, Black colour, red கலரில் நீங்கள் வரையலாம். கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. இதை நான் இப்போ ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிடுறேன். எப்படி வரையணும்னு, பாக்ஸ் எப்படி போடணும், நம்பர்கள் எப்படி எழுதுங்கிறத காமிச்சிடுறேன் நான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு அப்புறம் இந்த சைட்லேருந்து ஒரு கோடு இப்படி போடுங்க, இந்த சைட்லேருந்து ஒரு கோடு இப்படி போட்டுருங்க.
போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இது 786. இந்த அளவுக்கு பேப்பர் எடுத்துக்கோங்க, பொறுமையாக பண்ணுங்கள். இந்த வசிய முறையை கையாளும் போது நீங்கள் வேறு வேலைகள் எதுவும் பார்க்கக்கூடாது, ஃபோன்லலாம் பேசக்கூடாது, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் வரையலாம், எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம், நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இங்கே வந்து தோ சஷ்மி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஹார்ட் மாதிரி போட்டுருங்க. நீங்கள் இங்கேயும் அதே மாதிரி போடுங்க. நான் எப்படி போடுறேன்னு அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் 780, இங்கே இது கீழே 788, இங்கே 786, இந்த இடத்த 784, இங்கே 792, இங்கே 796, 780, 788, 786, 784, 792, 796. நடுவில் கட்டங்களில் வரையணும் நம்ம. இங்கே 782, இங்கே 790, இங்கே 798 போடுங்க. இப்படி வரைஞ்சி முடித்தப்புறம் பெயர்கள் வந்து நீங்கள் பின்பக்கம் போடணும். நீங்கள் விரும்புகிறவருடைய பேரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அது கீழே உங்களுடைய பெயர் போடுங்க. போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. உங்கள் அம்மா பேர் உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து இப்படி சுருட்டிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சுருட்டி மட்டமாக்கிடுங்க.
மட்டமாக்கிட்டு எந்த பக்கத்தில் வேணும்னாலும் நீங்கள் எரிக்கலாம். நெருப்பை பற்ற வச்சு எந்த பக்கத்தில் வேணும்னாலும் நீங்கள் பற்ற வைக்கலாம். ஃபுல்லாக எரியணும். எரியிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப பவர்ஃபுல். இதை வந்து மடிக்காமல், மடித்து எரிக்கிறதோ அல்லது ஸ்ட்ரெயிட்டாக எரிக்கிறதோ கூடாது. இந்த மாதிரி சுருட்டி எரிக்கணும். அப்போ தான் அவங்கக்கிட்ட அவங்க ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடியது இது. இதை வந்து சுருட்டி நீங்கள் எரிச்சிங்கனாக்கா நிச்சயமாக வேலை செய்யும். வீட்டில் பண்ணலாம், வெளியே போய் கூட எரிக்கலாம். வெளியே இருக்கிறவங்க வெளியே சாம்பல் அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஷிங்கு பக்கத்தில், கிச்சன் ஷிங்கு பக்கத்தில் எரித்து சாம்பலை தண்ணி அந்த ஷிங்கு உள்ள தள்ளி தண்ணி ஊற்றுங்க. ஒரு வாட்டி பண்ணால் போதும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு, காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். பிரிந்திருக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், மாமியார், மருமகள், கணவன் மனைவி, அக்கா, தங்கை, தம்பி, அண்ணன், பெரியப்பா, சித்தப்பா, இப்படி யாரோ உங்களுடைய அன்புக்கு உரியவர் உங்கள்கிட்ட பேசுறதில் பிரிஞ்சிருக்காங்கனாக்கா அவங்களுக்காக பண்ணுங்கள். ரிசல்ட் பிரமாதமாக கிடைக்கும். உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் இதெல்லாம் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது, அதனால் பதிவாக பதிவு பண்ணியிருக்கோம். நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறையோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.